கொஞ்சம் வேகமா வாங்கினேன். அண்ணே சீட் எடுத்த 1ல இருந்து 8ஆம் நம்பர் கொஞ்சம் வேகமா வாங்க. எல்லைக்கு மாட்டை போட்டு வாங்க. அண்ணே டூ வீலர் கொஞ்சம் முன்னாடி போங்க. பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. ஓட்ட விட்டு கீழே இறங்கி நின்னுங்க.
காவல்துறை ஆய்வாளருக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறிது நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த இரு மாட்டை இழுக்க சொல்லுவோம், மாட்டை இழுக்க சொல்லுவோம். அண்ணே ஏய் முத மாட்டை இழுக்க சொல்லு. இன்னும் மாடு பூட்டல உள்ள இடையில நிறைய மாடு பூட்டல.
8 வண்டி தானே போனேன்.
பூட்ட விட முத மாட்டை இழுக்க சொல்லு. காரை விடு.
16 வண்டி வருது. ஏய் ஐயா வண்டி ஓடியா வண்டி வந்துட்டே இருக்க.
16 16.
அமைத்து தரப்படும். விநாயகா ஆடியோ வரட்டும். பஸ் ஜெயராஜ் பஸ் வரட்டும். மட்டும் கொண்ட போற பஸ் வரட்டுமா? இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி ராசாமணி கோனார் வக்கீல் தம்பிகளே. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடாகாடு மகாலிங்கம் நிர்வாக பிரவீன்குமார். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் நாஞ்சில் சின்னராஜாவா, துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மனா, ஆதனூர் சோமிய நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் ரோத்தூர் மணிமுத்து போன நந்திகா பிரியா குண்டாமரைக்காடு கருப்ப சாமிகளை சட்டமுடி கோப்ப சீலனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 16 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சேத்துப்பட்டி ராஜாமணி கோனார் வைரிவயலை சேர்ந்த நிகிலே சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கோசம்பட்டி மணி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கொன்றைக்காடு இளவரசு, திருப்பரணிக்காடு கனியமுறை ஓட்டி வந்த காரு எட்டுச்சேரி போகம்பலம் மாத்திரைக்காடு நீலகண்டான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் முரசூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி ஓட்டி வந்த காரு மணமேல்குடி காட்சி. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்னராஜா அரிமளம் சேத்து மேல் செல்லையினார் ஓட்டி வருகின்ற காரு மணப்பட்டியார் பேரன் சமாள். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் மேட்டுப்பட்டி மகன் ஆர்மி Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கோப்பை சக்தி. கடுமையான போராட்ட பிறகு ஆறாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய வாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 8 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு எனக்கு ஆதனூர் சோபியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் முளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி மதன் ஆர்மி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு கொன்றைக்காடு இளவரசு திருப்பரணிக்காடு கனியமுதான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தைரி வயலை சேர்ந்த மிக சூர்யா பிரதர் மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் சிவகங்கை மாவட்டம். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டம் பிடாரம் பாஞ்சை சின்னராஜா அரிமளம் சேத்துங்கள் செல்லுகிறார். ஆறாவதாக Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலை காட்டுகிறார். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஓட்டாரை உள்ளோட்டி கவன வளைவு வேணா. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு எட்டுச்சேரி போகுவா, மணமேல்குடி ரஞ்சிதா, கோப்பை சத்யா, மணப்பட்டி கமலா, பாடுவான் கொள்ளை நாகராஜா, மாங்குடி இளையவர் வீரன் குமாரா, கோப்பம்பட்டியை சேர்ந்த மணியா. மெதுவா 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 போட்டு டிரைவரே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் கொன்றைக்காடு இளவரசு திருப்பூரணி காடு தனி அமுதன் அவரது மாடு மீண்டும் முதல் மாடு ஓட்டி வருந்த காரு எட்டுச்சேரி போகு. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக மாதா டிரான்ஸ்போர்ட் ஆதனூர் சேவியர் நினைவாக விளத்தூர் மணிமுத்து போன நினைவாக நந்திகாசரி. போட்டு போட்டு வேண்போட்டு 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 வலதுரசு வேண்டும். யாரு மாடு பிடிக்காத வலது பக்கமா வேண்டும். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் கோட்டுப்பட்டி மதன் ஆர்மி ஓட்டி வந்த சாரதி கோட்டை கட்டி. நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்துகிறார். ஐந்தாவதாக பயிரிவையல் வீரமணி ஆண்டவர் நிகழ்வு சூர்யா பிரதர் சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார். ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டம் பிடாரம் பாங்கி சின்னராஜா அரிமளம் சேத்து மேல் செல்லையனார். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகளில் தற்சமயம் 8 வண்டிகள் தனியா. மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பாலண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
உள்ளத்தையா யார உள்ளத்தையா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி அவர்கள் மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை தட்டி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மாவட்ட செயலாளர் பாலானந்த் அவர்கள் வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். அவர்களை முன்னாடி ஒரு மரங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. இரண்டாவதாக கொன்றைக்காடு இளவரசு புறப்பரணிக்காடு கனியம்பராஜ். மூன்றாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் பாடுவான்களை இடைக்கிறம் காட்டுகிறார். நான்காவதாக ஆதனூர் சோபியர் நினைவாக வடக்கு வன்னிக்கு பட்டின மாதா டிரான்ஸ்போர்ட் விளத்தூர் மணிமுத்து கூட நினைவாக நந்திகாசை மதன் ஆர்மி மேட்டுப்பட்டி. கவனம் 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 மாட்டிக்கிச்சு ரஞ்சித்து கவனம் நாகராஜ் கவனம். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். போடுபா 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 வண்டி எழுப்பா முன்னாடி இருப்பா. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு பெருமானாக்காடு கல்காணி எங்கனார் ஆர் தங்கராஜம்பலம் ஐந்தாவதாக ஓட்டியறிந்த கார் இளையவர் பேரன்குமார். ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் காஞ்சி சிங்கராஜ அரிமளம் சேர்த்து செல்லுகிறார். முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் பெரிய மாட்டிலும் முதலாவதாக, சிறிய மாட்டிலும் முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குறிச்சி விசாலாட்சி தேனி மாவட்டம் மேட்டுப்பட்டி மகன் ஆர்மி. இரண்டாவதாக பேரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் நாடுவான் கொள்ளி அடைக்கலம் காட்டுகிறார். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு கொட்டைக்காடு இளவரசு, கொட்டைக்காடு இளவரசு புறப்புரணிக்காடு கணியவரார். நான்காவது பெறுவதற்கு தேவங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் மேட்டுப்பட்டி மகன் ஆர்மி. ஐந்தாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கல்காணி தங்கராஜன் மணமேல்குடியை சேர்ந்த ரஞ்சிதா, கோட்டையை சேர்ந்த சத்யா, மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, மணப்பட்டியை சேர்ந்த கமலா. தஞ்சை மாவட்டம் தேரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் ஆலய அஸ்வரேந்திர மகா கும்பாபிஷேகம்.
இழுக்கணும் வேற போயிடுது மாறி ஓட்டுங்க.
ஓட்டாளூரா பைக் ஓட்டா மாடு யாரு ஓட்டுறது? முதல் பரிசு பெறுவதற்கு கொன்றைக்காடு இளவரசு திருப்புரணிக்காடு கணியவரார். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் ஆதனூர் கோபியர் நினைவாக வடக்கு வண்டிச்சி பெட்டினா மாதா டிரான்ஸ்போர்ட் விளத்தூர் மணிமுத்து கூட நினைவாக நந்திகாசை மதன் ஆர்மி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் காடுவான்கொள்ளை அடைக்கலங்காத்தையனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் தேரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன் சேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. பேசுறா பேசுறா கோல் மாடு வந்துருச்சா? கொடிக்கு ஆயிரருக்கு யாரு தரப்போவது எட்டிச்சேரி கோகுலா, மணமேல்குடி ரஞ்சிதா, காடுவான் கோட்டை நாகராஜா, கோட்டையைச் சேர்ந்த சக்தியா, துணைச்சார்பு வெளிமடம் பாலாஜியா, வாசரைக்காடு நீலகண்டனா, கோட்டை சக்தியா, மதனா. இப்போ வேணு போட்ட பச்சைப்படி வந்துருச்சு போங்க. பச்சைப்படி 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 திரும்புங்க, அட்வான்ஸா போங்க.
என்ன இல்லைன்னா ஒரு ஆள் தான் அங்கே திருப்பிடு, ஒரு ஆள் தான் இங்கே திருப்பிடு, அங்கே போய் திருப்பி இங்கே திருப்பிடு. பச்சைப்படி பச்சைப்படி எல்லா வருஷம் பச்சைப்படி பச்சைப்படி பச்சைப்படி. நாகராஜனே கவனம். பச்சைக்கொடி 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 பச்சைக்கொடி.
போயிடல. பாலாண்ணே போனேன் போனேன். போயிட்டு
மாடு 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 குறுக்க மாடு. மேற்குப்பட்டி மதன் ஆர்மி தேனி
ரைட் லைன் போயிடுறியா?
மாடு பறிச்சு கொண்டு வருது. Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன்.
போச்சுடா, போட்டுடா.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வடக்கு எண்ணிக்கை பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் ஆதனூர் கோவியர் நினைவாக குளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாபுரி மதன் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி மணமேல்குடி ரஞ்சி.
போயிட்டு போயிரு.
நான்காம் பரிசு பெறுவதற்கு 18:48 மாடு இருக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி Thuvarankurichi விசாலாட்சி ஒப்படவர் மாடு பிரதான ஓட்டி வருகின்ற சாரதி சூப்பை சக்தி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பெற்ற வீடு ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி நாடுவான் கொள்ளை நாகராஜ் விளம்பரம். அந்த ஓரமில்லுதா ஆத்தா அது சொல்லவும் பயந்து வருது. peravurani ஒரு பிள்ளைய சொல்லிவிட்டு அங்கே வந்துருந்துச்சு சண்டைக்கு. ஆத்தா ஆத்தா லெப்ட் சைடு ஒரு ஆத்தா ஓரங்கட்டி இருப்பாடுங்க. எங்க ஒரு ஆத்தா வந்து ஓரங்கட்டி இருப்பாடுங்க. மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி துவரங்குறிச்சி விசாலாட்சி நாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஓகலாபுரத்தை சேர்ந்த சக்தி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சொந்த பூமிக்கு பெருமைகளை சேர்த்தினார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் சாடுவான் சொல்லி அடைக்கிறங்காட்டையினார். முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் துவரங்குறிச்சி விசாலாட்சி வந்தார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வடக்கு வன்னிக்கு பட்டின மாதா டிரான்ஸ்போர்ட் ஆதரவு கோவியர் நினைவாக குளத்தூர் மணிமுத்தை நினைவாக நந்திகா திரு மதன் ஆர்மி. ஓட்டி வருகின்ற சாரதி பணமேல் கூறுகிற தேசப்பட்டி மதன் ஆர்மி. 4 5 மாடு வரிசை. நந்திகாசிரி மாவட்ட செயலாளர் வேளாண் அவர்களை வருகிறவர் அன்போடு வரவேற்கின்றார்.
முதல் பரிசு பெறுவதற்கு ஓகலாபுரம் சக்கியா, வெளிமடம் பாலாஜியா, மணமேல்குடி ரஞ்சிதா. இடையே வந்துருச்சு. அவர் ஒரு காலத்துல கொடி இருந்தா பரிசு. எங்க பாப்பா? 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. இன்னொரு செட்டு பந்தயத்துக்கு யாரும் போயிடாதீங்க. டீ குடிக்க போறேன், டிஃபன் சாப்பிட போறேன், காப்பி குடிக்க போறேன், கடைக்கு சாப்பிட போறேன், Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன் கோயிலுக்கு அன்னதானம் சாப்பிட போறேன், யாரும் போயிடாதீங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்க சார். மூணாம் பாட்டுக்கு அப்புறம் பைக் வருது மறிங்க. மூணாம் பாட்டுக்கு அப்புறம் பைக் வருது. எல்லா பைக்கும் மறிச்சிருங்க சார். போச்சு, யாராருக்கு இடுப்படி விடுவோம் போதும் தெரியல. கல்யாணம் நடக்காதுடா சார். மூணாம் பாட்டுக்கு அப்புறம் வர பைக் எல்லாத்தையும் மறிச்சிருங்க, யாரையும் விடாதியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன், தேனி மாவட்ட பலன் ஆர்மி அவர்கள் மாடு முதல் மாடு ஓட்டி வந்த சார்ந்து ஓகலாபுரம் கட்சி அந்த மீதண்டி ஒரு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அதே உரிமையாளர் Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன் காடுவான் கொள்ளு அடைக்கலங்காத்துகிறார். ஓட்டி இருந்த சாரதி நாகராஜபுரம் வெளிமட பாலாஜி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வடக்கு வன்னிச்சி பெட்டின மாதா டிரான்ஸ்போர்ட் ஆதவ சோவியர் நினைவாக விளத்தூர் மணிமுத்து சொன்னார் நினைவாக நந்திகாத்திரி மகன். யாரும் போராக போர் செட்டு பந்தயம் இருக்கிறார். ராஜீவ்காடு பாலகுருவண்டி வந்தா கிடா இருந்தா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன், தேனி மாவட்டம் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி அவரது மாடு மீண்டும் முதல் மாடு. என்னடா இப்ப முதல் மாடு சரியான வேகமா போது மைக் செட்டிங்க பின்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு நாகராஜா ஓகலாபுரம் கட்சியா, ஒளிமடம் பாலாஜியா, மதனா, சுதர்சனா, ரஞ்சிதா. கடுமையான போராட்டம். மாடு மறைச்சிக்காம வரசு வந்து வரசு வந்து உள்ள வண்டியில மாடு சக்கரத்தில் வரும்போது இறங்கப்படாது கம்பம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் மாடு, இரண்டாவது மாடு Thuvarankurichi விசாலாட்சி_அம்மன் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி பாடுவான் கொள்ளு அடைக்கலம் காத்துகிறார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஆதவ சோவிய நினைவாக வடக்கு வன்னிக்கு பட்டினார். காரு காரு ரஞ்சித்து காரு மாடு மறிச்சிக்க கம்பா.
போச்சுடா போச்சுடா. இந்த காரத்தானே முதல்ல சொன்னேன்.
உலத்தூர் மணிமுத்து போனார் நினைவாக நந்திகாசிரி. போச்சுடா.
முதல் மாடு மாடு மறிச்சுக்காம வர சோட்டியா
ஓகேண்ணே.
முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர். தம்பி தம்பி மாடு மறிச்சுதான் அறிவிக்கப்பட்டதா? சோதராபுரம் சச்சி மாடு சக்கரத்துல உள்ள இறங்கப்படாத பாத்துக்க. முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன். துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக ஆதனூர் சேவியர் நினைவாக தம்பி யாரும் முடியாதா? யாரும் முடியாத சொன்னா கேளு. கோபம் முடிஞ்சுதான் மாடு பிடிக்கணும். யாரும் வராத, யாரும் கொடுக்க, யாரும் பச்சை வந்து அறிவிக்கப்பட்ட பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன், இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன், மூன்றாவதாக ஆதனூர். உங்க யூடியூப் நல்லா கவர் பண்ணுங்க. சோழ ராஜகுமார் சோழ நல்லா கவனமாக இருங்க. முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் துவரங்குறிச்சி விசாலாட்சி_அம்மன். கோட்டுப்பட்டி மதன் ஆர்மி பாகவான் கொள்ளை வடக்கிழங்கார் செய்கிறார். மூன்றாம் பரிசு தட்டிச்சன மாடு வடக்கு வன்னிச்சிப்பட்டின மாதா டிரான்ஸ்போர்ட் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாத்திரி.
மாடு ஏறி வந்து பார்த்து.
நான்காம் பரிசு பெறுவதற்கு கொன்றைக்கான வீரர்களுக்கு 22 சாரதி மணப்பட்டி கமல்.